ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
திருத்தூதர் பணிகள் 11:24. அவர் நல்லவர், தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு நம்பிக்கை நிறைந்தவராய் பெருந்திரளான மக்களை ஆண்டவரிடம் சேர்த்தார். எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பது பெரிதல்ல, எத்தனை பேர் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது பெரிது. அனைவருக்கும் நன்மை விரும்பும் இதயம், போதும் என நினைக்கும் மனம், இருப்பதை பகிர்ந்து வாழும் குணம் கொண்டு வாழ்ந்த பலரை சுமந்த புண்ணிய பூமி நம் பூமி. இன்றும் இத்தகையோர் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பலரின் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நாம் கொடுக்கும் பெயர் நல்லவர்கள். நல்லவர்களாய் வாழ முயற்சி தேவையில்லை, இயல்பாய் இருந்தால் போதும். இயல்பில் அனைவரும் நல்லவர்களே. வளர வளரத்தான் இயல்புணர்ச்சி மறைந்து இதயம் இறுகி ஈரம் வறண்டு போய்விடுகிறது. அவர் நல்லவர் என உடனிருப்போர் சொல்லும் வண்ணம் நம் வாழ்வு அமைந்தால் அதுவே மிகப்பெரிய சாட்சிய வாழ்வு. ஜெபம். இயேசுவே, நீர் என்னை படைத்த இயல்பின்படி வாழ தூய ஞானம் தாரும். ஆமென்.
வெள்ளிக்கிழமை காலை ஜெபம். சர்வேஸ்வரன் ஸ்துதிக்கப்படுவாராக. அவருடைய பரிசுத்த நாமம் ஸ்துதிக்கப்படுவதாக. மெய்யான தேவனும் மெய்யான மனிதனுமாகிய இயேசுநாதர் ஸ்துதிக்கப்படுவாராக. இயேசுவின் நாமம் ஸ்துதிக்கப்படுவதாக. பலிபீடத்தின் மகா பரிசுத்த தேவதிரவிய அனுமானத்தில் இயேசுநாதர் ஸ்துதிக்கப்படுவாராக. மகா பரிசுத்த தேவன் மகத்துவம் பொருந்திய மாதாவாகிய மரியாள் ஸ்துதிக்கப்படுவாராக. அவருடைய பரிசுத்தமும் மாசற்றதுமாகிய அவரது உற்பவம் ஸ்துதிக்கப்படுவதாக. சர்வேஸ்வரன் தனது சமணசுகளிலும் அச்சிஷ்டவர்களிலும் ஸ்துதிக்கப்படுவாராக. நித்திய சர்வேசுரா, உம்முடைய சர்வ வல்லமுள்ள மகத்துவத்துக்கு முன் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்கிற அடியேனை பாரும். தேவரீரை ஆராதித்து இந்த ராத்திரியிலே நீர் எனக்கு செய்த உபகாரங்களுக்கு நன்றியறிந்த தோத்திரம் செய்கிறேன். தேவரீருடைய திவ்ய சித்தத்தையும் நிறைவேற்றுவதற்காகவும் நீர் எனக்கு செய்த சகல உபகாரங்களுக்கு நன்றியறிந்த தோத்திரமாகவும் பாக்கியமான மரணத்தையும் நித்திய ஜீவியத்தையும் நான் அடைந்ததற்காகவும் எனது கிரியை, வார்த்தைகள், நினைவுகள் எல்லாவற்றையும் தேவரீருக்கு காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கிறேன்.
இதனால் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் அவதி குறையவும் பாவிகள் மனம் திரும்பவும் திருச்சபையின் கருத்துக்கள் பாக்கியமான நிறைவேறவும் ஆசிக்கிறேன். இவைகளை இயேசுநாதருடையும் தேவ மாதாவினுடையும் சகல அச்சிஷ்டவர்களுடையும் பேரு பலன்களோடும் திருச்சபையின் பொக்கிஷங்களும் ஒன்றாய் சேர்க்கிறேன். தேவரீரை மன்றாடுகிற வரப்பிரசாதத்தின் பலமுள்ள உதவியை கொண்டு ஒரு சாவான பாவத்தையே அற்ப பாவத்தையோ ஒரு காலும் கட்டிக்கொள்ள மாட்டேன் என்றும் இந்த நாளில் தனி ஆத்தும சோதனைக்கு பின் பிரமாணிக்கமாய் இருப்பேன் என்றும் உறுதியான பிரதிக்கினை செய்கிறேன். இன்றைக்கு நான் அடைய கூடுமான சகல பலன்களையும் பெற்றுக்கொள்ளவும் உலகமெங்கும் செய்யப்பட போகிற சகல திவ்ய பலி பூசைகளிலும் பங்கு பெறவும் ஆசையாயிருக்கிறேன். நித்திய பிதாவே, உமது உயர்ந்த மகத்துவங்களுக்கும் நான் தேவரிடத்திலே பெற்றுக்கொண்ட ஐயங்காரங்களுக்கும் சரியாக உமக்கு ஒப்பு கொடுக்க என்னிடத்தில் ஒன்றுமில்லை. நீர் உமது பிரியமெல்லாம் வைத்த உமது அதனையே உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். அவர் என்னுடைய இரட்சணியத்திற்காகவும் கொண்ட கசப்பான உன் துன்பங்களையும் வெளி துன்பங்களையும் அவர் எங்களுக்காக இவ்வுலகில் நடந்த நடைகளையும் செய்த கிரியைகளையும் சொன்ன வார்த்தைகளையும் அன்புள்ள ஆசைகளையும் வணக்கத்துக்குரிய பார்வைகளையும் செய்த ஜபங்களையும் பிடித்த ஒரு சந்தி உபவாசங்களையும் கண் விழிப்புகளையும் சிந்தின கண்ணீரையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நித்திய பிதாவே, நாங்கள் உலகத்தை பகைத்தவர்களாய் உமக்கு நல்ல வழியை செய்ததற்கு வேண்டிய வரப்பிரசாதங்களை தந்தருளும். அதற்காகவே எங்கள் இரட்சகராகிய இயேசுநாதர் கொண்ட திருக்காயங்களையும் சிந்தின இரத்த துளிகள் யாவையும் அவர் செய்த சகல புண்ணியங்களையும் அவர் ஜீவியத்தின் பேறுகளையும் பட்ட பாடுகளையும் மரணத்தையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நான் வெகு பாவங்களை கட்டி கொண்டேனே சுவாமி. என் பேரில் தப்பிதம், என் பேரில் தப்பிதம், என் பேரில் கடினமான தப்பிதம். நான் உம்மையும் உமது நித்திய ராஜ்யத்தையும் சட்டை செய்யாமல் கட்டிக்கொண்ட தோஷ துரோகங்களையும் எல்லாம் உமது திருக்குமாரனும் எங்கள் ஆண்டவருமாகிய அவர் திருமுகத்தை பார்த்து பொறுத்து கொள்ள உம்மை மன்றாடுகிறேன். எங்களுக்காக தேவமாதா அனுபவித்த வியாகுலங்களையும் சகல அச்சிஷ்டவர்கள் பட்ட துன்பங்களையும் பார்த்து நாங்கள் நல்ல மரணம் அடையவும் நித்திய மோட்சானந்த பாக்கியத்தில் பாக்கியவான்களுக்கு தயை செய்தருளும். இக்காலை நேரம் துவங்கி மாலை நேரம் வரையிலும் யாதொரு பிசகின்றி உமது ஊழியத்திற்கு பிரமாணிக்கமாயிருக்க எங்களுக்கு அனுக்கிரகம் செய்தருளும். ஆண்டவரே, மனவாக்கு கிட்டாத இரக்கம் நிறைந்த உமது திருக்கரங்களில் என்னுடைய சரீரம், புத்தி, சிந்தனை, வாக்கு, கிரியைகளையும் என் சுவாசத்தையும் சம்பாஷணைகளையும் என் ஆயுசின் ஓட்டத்தையும் என் முடிவையும் என் மரணத்தின் நாளையும் நேரத்தையும் என்னுடைய அவஸ்தையும் கையளித்து உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோடு உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன்.
என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, என் மரண பரியந்தம் உம்முடைய பரிசுத்த ஊழியத்திலும் நல்ல காரியத்திலும் நிலைநிற்கவும் கடந்த காலத்தில் செய்த பயனற்ற காரியங்கள் இனி வருங்காலத்தில் முழுவதிலும் உமக்கு பிரியப்படும் காரியங்களை செய்ய ஆரம்பிக்கவும் அனுகிரகம் செய்தருளும். பிரார்த்திக்க கடவோம். சொல்லிலடங்காத நிர்பந்தங்களுக்கும் கடின மரணத்திற்கும் உள்ளாக திருவுளமான இயேசுவே, தேவரீர் பட்ட இத்தனை பாடுகள் எல்லாம் அடியவர்களுக்கு வியர்த்தமாய் போக வெட்டாமல் அவற்றின் பலன்களை எங்களுக்கு தந்தருளும் சுவாமி. ஆமென்.